கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தின் அன்பின் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவன் எவ்வளவு பெரியவராய், எவ்வளவு மகத்துவம் உள்ளவராய், ஆச்சரியம் உள்ளவராய் நமக்கு இருக்கிறார் என்பதை இந்த மாதம் தேவன் நமக்கு காட்டப் போகிறார். 9 மாதத்தை முடித்து இந்த 10வது மாதத்தை கர்த்தர் நமக்கு காண பண்ணியிருக்கிறார். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 29ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். மீண்டும் நான் வாசிக்கிறேன். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற காரியம் ஆச்சரியமா இருக்கும், மகத்துவமா இருக்கும். ஆலோசனையில் ஆச்சரியமானவர். இந்த மாதம் 9 மாதத்துல பல காரியத்துல ஆலோசனை எப்படி செயல்பட, எப்படி நடக்க, இந்த பிஸ்னஸ் காரியத்துல, வேலை காரியத்துல, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை, படிப்பு, பல காரியத்துல, ஊழியத்தின் பாதையில ஆலோசனைக்கு இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல பல பேர் ஆலோசனை கொடுப்பார்கள். ஆலோசனை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு பணம் கட்டி ஆலோசனை வாங்குற அளவுக்குலாம் ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஆண்டவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். அவர் கொடுக்கிற ஆலோசனையை கேட்டு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும்போது அது ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம்னா கிரகிக்கவே முடியாது. செயலில் மகத்துவமானவர். அவர் செய்ய போற காரியம் மகிமையா இருக்க போது, வல்லமையா இருக்க போது, மகத்துவமா இருக்க போகிறது. என்ன ஆச்சரியமான ஆலோசனை, என்ன செயல்ல மகத்துவம்னு யோசிக்கிறீங்களா? நம்ம ஆண்டவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன் என்று போடப்பட்டிருக்குல்ல. நமக்கு கொடுக்கிற ஆலோசனை இந்த மாதம் எல்லாம் ஆச்சரியமா இருக்க போகுது. மனுஷ ஆலோசனை அல்ல, கர்த்தரே உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். மனுஷன் கிரியை செய்ய போகிறதில்ல, கர்த்தரே உங்களுக்கு கிரியை செய்ய போகிறார். ஈசாக்க ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். எப்படி ஆலோசனை கொடுத்தார்? நீ எகிப்துக்கு போகாத, இங்கே இரு, பஞ்ச தேசம், இதெல்லாம் எப்படி சாத்தியம் ஆகும்? ஊரே பஞ்சமா இருக்கும் போது ஆண்டவர் சொல்றார், எகிப்துக்கு போகாத, எகிப்துல செழிப்பு இருக்கு, எகிப்துல ஆகாரம் இருக்கு, எகிப்துல எல்லாமே கிடைக்கும். ஆனா இன்னைக்கு பஞ்சம் இருக்கிற இடம். ஆண்டவர் சொல்றார், பார்க்காத, உலகத்தை பார்க்காத, சூழ்நிலையை பார்க்காத, நான் சொல்றேன் இந்த இடத்துல விதை அப்படின்னு. இதுதான் ஆலோசனை. ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா நீங்க இப்படி சொல்றீங்களே நமக்கு தோணும்ல. ஆனா ஈசாக்கு இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விதைத்தான், 100 மடங்கு பலனை பெற்றான் வேதம் சொல்லுகிறது. வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான். ஆட்டு மந்தைகளையும் மாட்டு மந்தைகளையும் அநேக பணிவிடைக்காரர்களையும் கர்த்தர் கொடுத்தார். செயலில் மகத்துவம். என்ன மகத்துவம்? பஞ்ச தேசத்துல கர்த்தர் விளைய பண்ணினார் பாருங்க.
சத்துருக்கள் அவனோடு கூட வந்து சமாதானம் பண்ணும்படி கர்த்தர் செய்தார் பாருங்க. இதான் செயலிலே தேவன் மகத்துவம் உள்ளவர். உங்களுக்காக செய்ய போறார். வனாந்தரத்துல வழியை உண்டாக்குனவர். இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனையை கேட்டு நடங்க. இந்த மாதம் நம்ம கண்கள் காண போகிறது, நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. சந்தோஷமா இருங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு ஆலோசனையை கர்த்தர் அனுப்புவார். உங்களுக்கு செயல்ல தேவனுடைய வல்லமை வெளிப்படும். நீங்க செய்யற எல்லா காரியத்திலும் கர்த்தருடைய மகத்துவத்தை பார்ப்பீர்கள். தகப்பனே, இந்த புதிய மாதத்துக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலிலே மகத்துவமானவர். உம்முடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் அதை செய்யும் போது ஆண்டவரே, அந்த ஆச்சரியமான காரியத்தை எங்க கண்கள் காணப்போகிறது. உம்முடைய செயல் மகத்துவமாய் வெளிப்பட போகிறது, வல்லமையுள்ளதாய் வெளிப்பட போகிறது. அதற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். ஆசீர்வதிங்க இந்த மாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என்னென்ன ஆலோசனை வேணுமோ, என்னென்ன அற்புதங்கள் வேணுமோ, என்னென்ன விடுதலைகள் வேணுமோ ஆண்டவரே செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுவீராக. எல்லா சிறையிருப்புகளும் தடைகளும் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. இந்த 10வது மாதம் எங்க பிள்ளைகளுக்கு பரிபூரண ஆசீர்வாதம் உண்டாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க நல்ல அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன். தைரியமா இருங்க. ஆலோசனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். செயலை அவர் பார்ப்பார், செயல்படுவார், கிரியை செய்வார். மகத்துவம் வெளிப்படும், வல்லமை வெளிப்படும். ஆமென்.